சற்று முன்பு மத்திய அமைச்சர் பதவி வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு வீடு தேடி வருவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதா தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. இந்த தகவல்களை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம தெள்ளத் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. காணொலியை தெள்ளத் தெளிவாக வந்து பார்ப்பதற்கு முன்பு உண்மையில மத்திய அமைச்சர் பதவி வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு தேடி வருவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குதா என்பதைத்தான் இந்த காணொலியில நம்ம தெள்ளத் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறம் இருப்பதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதாகவே நமக்கு தகவல்கள் என்பது ஒரு புறம் வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே ஜெயிச்சார்னா confirm definitely will be O P S வந்து பார்த்திங்கன்னா மினிஸ்டர் என்ற ஒரு நிலையை தான் அடைவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே நியூஸஸ் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறதையும் நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. ஓகேங்களா? ஸோ மத்திய அமைச்சர் பதவி ஓபிஎஸ் ஜெயிச்சார்னா சென்ட்ரல் மினிஸ்டர் தான். டெஃபினெட்லி அவருக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் பதவியை கிஃப்ட் பண்ண தான் வந்து பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள் என்பதெல்லாம் அழகாக வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேலையில தான். ஸோ அதை பற்றியும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய அரசியல்கள் என்பது இருக்கிறது. ஏற்கனவே கடந்த முறை தான் வந்து கொடுக்காம விட்டுட்டோம். ஸோ கடந்த முறை தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சை கேட்டு வந்து ஆடிட்டோம். ஸோ ஆனால் இந்த முறை அப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத நூற்றுக்கு நூறு முறை வந்து பார்த்தீங்கன்னா அடித்து கூறியிருப்பதா தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே நிச்சயமாக வாய்ப்புகளே வந்து கிடையாது. மத்திய அமைச்சர் பதவி ஓபிஎஸ்க்கு உறுதியாக கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள் நண்பர்களே. ஸோ அதனால் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது அப்படின்னு வந்து சொல்றார். சற்று முன்பு மத்திய அமைச்சர் பதவி ஓபிஎஸ்க்கா வீடு தேடி வந்த மிக முக்கியமான தலைகள் என்ன அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையில தான் நண்பர்களே நிறைய மாற்றங்கள் என்பது நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ட்டு அரசியல் ரீதியாக கூறப்பட்டு வருகிறதா. ஸோ உண்மையிலேயே மத்திய அமைச்சர் பதவி வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்க்கு கொடுக்க அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் ஏறத்தாழ செய்யப்பட்டு இருக்கிறது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்தெந்த அமைச்சர்களுக்கு எத்துறையை சார்ந்த தலைவர்கள் வரப்போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூழல்களுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. மத்திய அமைச்சர் பதவி யாருக்கு கிடைக்கும், என்ன மாதிரி வந்து கிடைக்குன்றதெல்லாம் எனக்கு தெரியல. ஓகேங்களா? ஆனால் டெஃபினெட்லி வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் என்பது இருக்குதுன்றத மட்டும் நம்மளால் வந்து உறுதியாக புரிஞ்சிக்க முடிகிறது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே மத்திய அமைச்சர் பதவி வீடு தேடி யாருக்கு எவருக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றத எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எக்ஸ்ட்ரானரியாக வந்து தெரியறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. மத்திய அமைச்சர் பதவி ஓபிஎஸ்க்கு அமைய வேண்டிய ஒரு சூழல்கள் என்பது இருக்குதா இல்லையா என்பதை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெயிட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாலே நமக்கு தெரிய வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ ஓபிஎஸ்ஸா இபிஎஸ்ஸா இல்லை இல்லை ஐபிஎஸ்ஸா அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி.